ரெடியா? தேவர் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை வேளச்சேரி குருநானக் கல்லூரியில் நடந்து கொண்டிருக்கும் பத்தாவது ஆண்டு இந்து சமய அன் ஆன்மீக கண்காட்சியில் நம்ம இப்போ மறத்தமிழர் சேனையோட ஸ்டாலில் தான் இருக்கோம். வாங்க, அவங்க என்ன மாதிரியான தகவல்லாம் உள்ளே வச்சுருக்காங்கன்றதை பார்ப்போம்.
கல்லூரி மாணவ மாணவியர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
வணக்கம். நீங்கள் இந்த ஸ்டாலில் என்ன மாதிரியான விஷயங்கள் தகவல்லாம் சேகரித்து வச்சுருக்கீங்க?
சான்றோர்களையும் சான்றோர்களையும்
குறிப்பாக இந்த ஸ்டால் வந்து மறவர் சமூகம் சார்பாக அமைக்கப்பட்டிருக்கு.
வருக வருக என வரவேற்கின்றோம்.
புதுசாக என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கொற்றவை ச வச்சுருக்கோம்.
இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியாக கேரள தெய்வீக பாரம்பரிய கலாச்சார
நீங்கள் இந்த கொற்றவையை பார்க்கணும்னா நீங்கள் வந்து வரலாற்றில் ரொம்ப பின்னோக்கி போகணும். முதல்ல மாந்த இனம் அப்படின்னு சொல்லி மனித இனம் தோன்றின உடனே வழிபட்ட முதல் தெய்வமாக வந்து இந்த கொற்றவையை சொல்கிறாங்க.
தாங்களுடைய
அப்புறம் இந்த நிலத்தை வந்து ஐந்தாக பிரித்ததில் நான்கு நிலத்துக்கான தெய்வங்கள் ஆண் தெய்வங்கள்.
கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனால் பாலை நிலமாக இருக்கக்கூடிய அந்த நிலத்துக்குரிய தெய்வம் இந்த கொற்றவை.
கைபேசியை எக்காரணம் மாணவர்களுடைய
அதாவது இந்த ஐந்து பெரும் தெய்வங்களில் பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் இந்த கொற்றவை. அப்படி இந்த கொற்றவையாக வழிபடக்கூடியவர்களாக மறவர் சமூகம் அன்றைய காலகட்டத்தில் இருந்து இன்னைக்கு வழக்கழிந்து போன எயினர், வேட்டுவர், மலவர் இந்த சமூகங்கள் எல்லாம் வணங்கியிருக்காங்க. இடைக்காலத்தில் நாம் குடிகள் பெருக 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 நாம் எதையோ ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக எடுத்துக்கொண்டு அதை வழிபட துவங்கி துவங்கி கால நீட்சியில் கொற்றவையை நாம் மறந்துட்டோம். அப்படி நாம் மறந்ததுனாலேயே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிற்காலத்தில் வந்த மத கோட்பாடுகள் இது போன்ற தெய்வங்களை வேறு வேறான பேரில் தெய்வ வழிபாடை மாற்றுறாங்க. குறிப்பாக கொற்றவையை பார்த்தீங்கன்னா காளி, துர்க்கை, அம்மன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் உண்மையிலேயே தமிழகத்தில் வழிபாட்டுகளில் முதன்மையானது பெண் தெய்வ வழிபாடு தான். அந்த பெண் தெய்வ வழிபாடு ஏன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சமூகம் வந்து ஒரு பெண் வழி சமூகம், ஒரு தாய் வழி சமூகம். அப்போ தாய் பெண் வணங்கக்கூடிய இடத்துல இருந்திருக்கிறா. இங்கே இருந்து தான் நாங்கள் இந்த சிலையை வைக்கிறதுக்கான காரணம் வருது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதிகளிலே பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடியது இந்த தேவர் சமூகம். தேவர் சமூகம் நீண்ட நெடிய காலமாக இந்த மண்ணில் தன்னுடைய சாதியை, பட்டத்தை, பண்பாட்டை இழக்காமல் இருந்துக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த சாதியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்தி தர்றது ஆண் கிடையாது, பெண் தான். பெண்ணை வைத்து தான் என்னுடைய சாதி, என்னுடைய கிளைய, கொத்து எல்லாத்தையும் அடுத்த வாரிசுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இந்த காதல், நாடக காதல், அந்த காதல், இந்த காதல்னு கல்லூரி காலங்கள், பள்ளி காலங்கள்ல இருந்து நிறைய விதைப்புகள் வருது.
ஸ்டால்களுக்கு உரிய
அதனால நிறையா வந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு நம்மளுடைய வரலாறு தெரியலை, பாரம்பரியம் தெரியல, பண்பாடு தெரியலை. அதனால் ஓரளவு மனச்சிதைவுக்கு ஆளாகிறாளோ அப்படின்ற ஒரு ஐயம். ஆக சாதி அரசியல் பேசக்கூடிய மறத்தமிழர் சேனை போன்ற இயக்கங்களுக்கு அடிப்படை தேவை என்ன ஆகுதுன்னா, தன்னுடைய சாதியில் இருக்கக்கூடிய ஆணையும் பெண்ணையும் சாதியாக இருத்தி வைக்கிறது.
உடனடியாக சென்று வாங்கிக் கொள்ளுமாறு உங்களை
நீங்கள் சில சாதிகள்லாம் ஆணை கண்டுக்க மாட்டாங்க, பெண்ணுக்கு தான் கட்டுப்பாடு சொல்லுவாங்க.
தாங்களுடைய உடைமைகளையும்
ஆனால் மறத்தமிழர் சேனை அப்படி கிடையாது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் கட்டுப்பாடு அப்படின்றோம்.
மொபைல்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்போ அந்த கட்டுப்பாடை நாங்கள் சொல்லும் பொழுது இது ஏதோ நாங்கள் கண்டுபிடிச்சு சொல்கிறதா மக்கள் நினைக்கக்கூடாது.
அனைத்து இடங்களிலும் கண்காணிப்பு கேமராக்கள் வைத்து கண்காணிக்கப்படுகின்றது.
ஆக இது நீண்ட காலமாக ஒரு ஆயிரம் ஆண்டு காலமாக ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக இந்த மண்ணுக்குள்ள இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத சொல்றதுக்கு ஒரு அடையாளம் தேவைன்னா அது கொற்றவை தான்.
இருந்த போதிலும் நாம் பொருட்களை நாம் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. தயவு செய்து அனைவரும் கைபேசி.
அந்த கொற்றவை வழிபாடை நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்து போகிறது மூலமாக தான் இவர்களுடைய வீரம், இவர்கள் நடுகள்லாம் நின்ன வரலாறு, இவர்கள் இந்த மண்ணுக்காக நாட்டுக்காக அரசாங்கத்திற்காக உயிர் துறந்த அந்த தியாக வரலாறுகள் எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி போகணும்னா உங்களுக்கு மூலப்பொருளாக இருக்கிறது இந்த கொற்றவை வழி. ஆக இந்த கொற்றவை வழிபாடை ஆதி காலத்தில் மரக்குடி எப்படி கடைபிடித்ததோ வழிபட்டதோ அப்படியே மறுபடியும் இந்த நவீன காலத்திற்கு இந்த கணினி உலகத்திற்கு அறிமுகப்படுத்துவதற்காக நாங்கள் இந்த அரங்கத்தில் கொற்றவையை நிறுவி இருக்கிறோம். இன்னைக்கு காலையிலேருந்து பூஜை போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அரங்கத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பழமைக்குரிய அடையாளங்கள் தான் இருக்கும். இது பிற்போக்குத்தனம் கிடையாது. இது வந்து இந்த சமூகத்தை அறிவு ரீதியாக முன்னேற்றி கொண்டு பண்பாட்டு ரீதியாக பின்னே வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நாங்கள் காரணமாக இந்த பின்புலங்களை, அந்த பின்னாடி இருக்கக்கூடிய பதாகைகளை எல்லாம் அமைச்சிருக்கிறோம். காரணம் ஒன்றுதான், சாதிய அரசியல் செய்யக்கூடிய நாங்கள் எங்கள் சாதியில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் சாதியத்தின் கட்டுமானத்தை அறிவிப்பதற்காக இந்த நிகழ்வை எடுத்துக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை.
நன்றி நன்றி. எங்களுக்கு நல்ல பல அரிய தகவல்களை சொன்னீங்க. நாங்களும் மக்களும் நிறைய தகவல்களை இது மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றிண்ணே.
ரொம்ப சந்தோஷம். தே தேவர் மீடியா வாசகர்களுக்கும் நிர்வாகத்தினர்களுக்கும் தொடர்ச்சியாக தேவர் சமூக பிரச்சனைகள், விழாக்கள், வரலாறுகளை நவீன இளைஞர்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே முனைப்போடு செயல்படுகிறது. மறத்தமிழர் சேனை சார்பாக, என் சார்பாகவும் இயக்கத்துடைய நிர்வாகிகள் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நிர்வாகத்திற்கு தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி.